ஆ
கிஃப்ட் அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கேக்கு கொடுத்துட்டு வரவா? ஆ, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு
சரி வாங்க. இதுக்கப்புறம் நான் கிஃப்ட்டு கொடுக்கலன்னா அம்மா அடிச்சிருவீங்கல்ல. அம்மாவுக்கு கொஞ்சம் தண்ணி போய் தண்ணி வாங்கிட்டு வா. அம்மாவுக்கு ஒரு சொம்பு தண்ணி வாங்கிட்டு வா. அம்மாட்ட அம்மாட்ட தண்ணி வாங்கிட்டு வா.
கிஃப்ட்
அப்போ நான் அதுக்குள்ளே எடுத்து வச்சிருவேன். கதவை மூடிட்டு போங்க. சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் எடுத்து வைப்பேன். சீக்கிரம் எடுத்து வைக்கிறேன். ஸோ ஆஹா, அவங்க கொண்டு வந்தாங்களா அந்த தண்ணி கொண்டு வா.
மாமா, நான் எனக்கு அப்படிதான் கொண்டு வர மாட்டேன். நான் எடுத்துக்கம்மா, இது ஏன் கிஃப்ட்? எவனாச்சும் தொட்டுங்க. ஐயா, காஃபி குட்டி வைக்க டம்ளர்னு தோணுது.
டிவி இல்ல பஞ்சா இருக்கு பாரு.
பஞ்சு மாதிரி இருக்கு.
பஞ்சு தான் சுற்றி வச்சிருக்கேன்.
பஞ்சு சுத்தி வச்சிருக்கீங்க. ஆனா அமுக்குனா உள்ளே பஞ்சு மாதிரி தானே இருக்கு. ஆனா அப்பா என்ன குளிச்சிட்டு இருக்காரா நல்லா பல்லு விளக்கிட்டாரா? குளிச்சிட்டு இருக்காரா இல்ல
பொறுக்க முடியல என் பிள்ளைங்களுக்கு.
நிக்கிறாங்க வரட்டு.
பாத்ரூமுக்கு அக்கா போயிருக்காரா?
காலையிலேருந்து வெயிட் பண்ணியிருக்காங்கம்மா இந்த ஒரு செகண்ட்காக.
அக்கா பாத்ரூமுக்கு போயிருக்காரா இல்ல பாத்ரூம் கட்ட போயிருக்காரா? ஏன் கிஃப்ட் எனக்கு என்ன பறந்து கூடாது.
சாப்பிடுங்க. நம்ம மணி ஒன்பது.
திறக்காம சாப்பிட மாட்டேன். திறக்காம சாப்பிடவே மாட்டேன்.
கண்டிப்பா கிஃப்ட் கொடுக்கணுமா இல்லை ரோட்ல யாருக்கா போறவங்க கொடுத்துடலாமா?
முடியாத காரியம்.
காலையில ஏதோ சொல்லிட்டு இருந்த சுசில்.
Thank you சொல்லு.
Thank you. ம், அப்படிதான் தூக்கி எறியணும்.
சரி, இந்த வருஷம் வருஷம் இது மாதிரி ஏழு கிஃப்ட் எட்டு கிஃப்ட்டுன்னு பெரு அதிகமாகிட்டே போகும்னு நினைக்க கூடாது, புரியுதா? எல்லா வருஷமும் இது மாதிரி கிடைக்கும்னு நினைக்க கூடாது, ஓகேவா?
உள்ள வாட்ச். ஏய், உள்ள வாட்ச்.
கிட்ட வந்து பாரு.
வாட்ச். வாட்ச்.
கலை கலை வை, இது மட்டும் கலை.
வாங்கி. Happy birthday, Revin Kevin. This is my gift.
ஆ வேற?
நெக்ஸ்ட் இயர் சேர்ந்து இருக்கலாம் சொல்லு.
Next year சேர்ந்துருக்கலாம்.
சரி, ஓகே ஓகே.
ஐயோ.
இவனுக்கு அவனோட டிஷர்ட்டுக்கு போட போற ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் அமைஞ்சிருக்கு.
Yeah. Thank you,
அடுத்து யாருக்கு?
எனக்கு கப்பு. ஐயோ ஐயா, எனக்கு ரெட் கலர், எனக்கு ப்ளூ கலர். ஐயா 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 ஐயா. ஆமா, இது
ஆதி கொடுத்துட்டானா? எல்லாத்தையும் கட் பண்ணி தரேன், அப்புறம் ஓப்பன்.
இது என்னதுன்னு தெரியல. இது பெருசா இருக்கு அம்மா, பெருசா தாம்மா பார்க்கலாம். ஐயா,
ஏன்டா அப்படி கத்துற? ஏன்டா அப்படி கத்துற?
நல்லா இருக்கா? பின்னாடி திரும்ப. சண்டே கிளாஸ் பேக் நைஸா? திரும்ப பின்னாடி திரும்ப. நல்லா இருக்கா? ஓகே.
என்ன இருக்கும்?
இதெல்லாம் முக்கியமான ஒன்றும் இல்லை.
வச்சுட்டாங்க. என்னமா இருக்கும்?
தெரியாது.
பார்க்க ஃப்ளைட் மாதிரி எங்க அப்பா மாதிரி இருக்கு. ஏதோ ஒண்ணு ரிமோட் காருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏய், சொல்லுடா, மூடல. சொல்லுடப்பா. ஓட்டி பார்க்கறேன்.
கடைசியா ஓட்டும்.
ஆமா போங்க. இது ஏன் பாட்டு? நான் எப்ப வேணா ஓட்டுவேன். வாட்டர் பாட்டில், வாட்டர் பாட்டில் இருக்கு. இது என்னன்னு தெரியல. ஆனா வாட்டர் பாட்டில் இருக்கு. ஏய், கண்ணாடி.
Juice water bottle, juice water bottle.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஸ்கூலுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம்ல. வாயில கடிக்காது.
டாய்ஸ். கண்ணு. ஏய், மனுஷன் சூப்பரா. ஐயா ஐயா ஐயா
பிடிச்சிட்டா பிள்ளை எடுத்து கையில.
கரெக்டா செவன் கிஃப்ட் கொடுத்தீங்க.
ஆ ஆ சரிம்மா. ஹாப்பியா?
ஹாப்பி.
ஹாப்பி பர்த்டே தங்க குட்டி. உனக்கு மட்டும் ஹாப்பி.